இது வாடி.
கிட்ட போனா யாரும் அடிச்சு போடுவாங்க.
இந்த எரியாக்கு ஓடி இருந்தா பிடிச்சிக்கலாம் தெரியுமா? ஆரண்டு
அதியாக என்ன என்னடா போ இங்க இந்த போ ஃபுல்லா பத்திமா நோக்கல.
இந்த ஆரண்டு பார்த்துக்கலாம்னு சொல்றேன். இறங்கி நின்றுப்பாங்களானே.
எல்லாம் சூப்பராக இதாக போச்சு. ரெண்டு ரெண்டு பத்து எக்ஸ்ரா.
பக்தேக்.
எப்படி சம்பவம் நடந்தது?
நியாயப்பாடு ஒன்று இருக்காண்டு சட்டம் வந்து
ஏன் எடுக்கணும்? எந்த தொழிலையும் அழிக்கணும். இதான் எனக்கு பிரச்சனை. பதினொன்றரைக்கு இருக்கு.
பதினொன்றரைக்கோ?
எங்க கடற்கரை இருந்தாங்க, ஃபோன் பண்ணி சொல்லி நாங்கள் வரவே இல்லை.
சரி.
வந்த பிறகு பிரச்சனை வரும், ஒன்று வேற இல்லை.
ம்.
விடிய வந்து கொப்பா நான் பார்த்தேன்.
எத்தனை விலை என்ன விலை புறமதி எவ்வளோ வரும்?
விலை என்ன ஒரு விலை கிடந்த விலை ஒரு ஆறு லட்சம் அப்படி வரும்.
ஓ, என்னென்ன விலை இருந்த?
அது இந்த சொல்லக்கூடாத விலை என்னென்ன தங்கு விலைங்க, தங்கு விலை, மற்றது தங்கு விலைன்னு இப்போ சிற்பம் எடுத்து படக்கிற தங்கு விலை ஒன்று வச்சு.
தங்க போகிற போகிற தங்கூசி விலை போகிற.
மற்றது இந்த ஈ வேலை இருக்கு, ஈ வேலை, நண்டு விலை, நண்டு விலை.
ஓ ஓ, அது ரெண்டும் தடை இல்லை ஒண்ணா.
அடே அதை அதை சொல்லல, அதை அதை சொல்கிறேன்.
ஓ, அது தடை, அது தடை விலை.
மற்ற மாட்டி கம்பாம் இருக்குல்லோ, கம்பாங்க கரவ கரவலோட போட்டு தள்ளி விட்டாங்க.
ஓ ஓ, அது மெலிஞ்ச ஆமா.
போட்டு இப்போ இருக்கிற உங்களுக்கு வாடகைக்கு போடுறாங்க. இது எந்த போடு திரும்ப எடுத்துட்டு வந்து அந்த போட்டை தள்ளி விட்டாங்க. போட்டு வீடியோ ஆன் பண்ணுங்க. இது என்ன சாமான்? ஒரு பொருளும் வாடிக்கை இல்லைன்னு சொல்லி சொன்னா இந்த மடங்கு இப்படி வரும், இந்த துண்டுகள் இப்படி வரும், எரிஞ்ச சாமான் இப்படி வருமா? பல துண்டுகள் காட்டுறேன் பாருங்க. இல்ல ஆ பொய் சொல்லி காட்டு.
ஒரு மடி, ஒரு செலவா, கம்பம், மற்றது கூடைகள் இருந்தது. அதுவும் கொண்டு வந்து வச்சது. வாடிக்கைகளை வந்து அன்றைக்கு நான் முதலாம் கிளீன் பண்ணி போட்டு வச்சுட்டு போனேன். ஒரு மடி உண்டு, ஒரு செலவாய் உண்டு, மற்றது பன்னெண்டு ரூபா கம்பம். அதுவும் புது கம்பம் ரெண்டாயிரத்தி நானூறுரூவாக்கு வேண்டினான் ஒரு கம்பம் மட்டும். புது கம்பம் பன்னெண்டு ரோல். மற்ற கூடைகள், எங்களோட மீன்கள் இதில் கூடைகள், உரவாய்க்கள், படங்கள்லாம் இதுக்க வச்சு அந்த ஒரு பெரிய ஒரு படங்கால அப்படியே மூடி விடலாம். இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னே நான் வந்து பார்த்துட்டு எல்லாம் கிளீன் பண்ணி போட்டு எலிகள் வெட்டுதோடு நல்லா பார்த்துட்டு போனேன். இவ்வளோ தான் இந்த வாடிக்கை கிடந்த சாமான்.